வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் வைஷ்ணவி. கனடாவில் உள்ள நயாகரா நீர்வீழ்ச்சியில் புதிய கின்னஸ் உலக சாதனை படைக்கப்பட்டுள்ளது.
309 பேர் சூரியன் போல் உடையணிந்து கனடா நயாகரா வீழ்ச்சியை பார்க்கப் போகும் படகில் பயணித்தனர். படகுகளில் கொட்டும் அருவியை பார்க்க அழைத்து போவர். சூரிய கிரகணமான ஏப்ரல் 8 சூரிய கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் இந்த 309 பேரும் ஒரே படகில் சூரியன் போல் உடையணிந்து போய் இந்த சாதனையை மேற்கொண்டனர். இதற்கு முன் சைனாவில் 287 பேர் இப்படி உடையணிந்து சைனா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட்டின் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த சாதனை ஏப்ரல் 8 கனடாவில் முறியடிக்கப்பட்டது. இதைவிட 1 மில்லியனுக்கு மேல் மக்கள் நயாகரா வீழ்ச்சி அருகில் கூடி சூரிய கிரகணத்தை கண்டுகளித்தனர். இது அரிதான சூரிய கிரகணம். கூடுதல் நேரம் நீடித்த முழு சூரிய கிரகணம். பல நேரங்களில் சூரிய கிரகணம் சமுத்திர பாதைகளில் நடப்பதால் மக்களால் பார்க்க முடிவதில்லை. இந்த சூரிய கிரகணம் கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ என மக்கள் செறிந்து வாழும் நகரங்களில் நடந்தது. இனி அடுத்த சூரிய கிரகணம் ஆகஸ்ட் 23, 2044. எனினும் இது இப்படி மக்களால் பார்க்க முடியுமா என தெரியவில்லை. இதனால் பல மக்கள் ஒன்று கூடி இதை கண்டு களித்தனர்.
நான் மார்க்கம் ontario கனடாவில் இருக்கிறேன். இங்கே முழுசாக சூரிய கிரகணத்தை பார்க்க முடியல என்றாலும் ஒரு சொட்டு தெரிஞ்சது. என்னால் சூரியனை சந்திரன் மறைத்தர பார்க்க முடிஞ்சது. இதுதான் எனது முதல் சூரிய கிரகண அனுபவம். சூரிய கிரகண கண்ணாடி வாங்கி அம்மா அம்மம்மா கசன்களோட பார்த்தேன். வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவம். சூரியனை சந்திரன் மறைத்த போது திடீரென்று இரண்டு குளிர் வந்தது. என்னால் இயற்கையின் அற்புதத்தை உணர முடிந்தது. அடுத்த சூரிய கிரகணம் 20 வருடமுக்கு பிறகு வரும்போது நானும் என் கசன்களும் அடல்ட் ஆயிருவோம். எங்களுக்கென்று தனித்தனி குடும்பமும் இருக்கும். இப்படி சிறுவலாக ஆடி பாடி மகிழ முடிய போனாலும் இந்த இனிய அனுபவம் எமது வாழ்வு முழுக மனதில் நிறைந்திருக்கும். இது சூரிய கிரகணம் பற்றிய அண்ணான புக். நீங்களும் உங்களுடைய நாட்டில் சூரிய கிரகணம் வரைக்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Oh! Oh!
Oh! No! Oh, qué lindo, weón. Oh.